மதுரை மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோழவந்தான் அருகே கருப்பட்டி ஊராட்சியை சார்ந்த அமைச்சியாபுரத்திலே மேல்நிலை குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியில் மனித மலம் கிடந்ததால் இப்பகுதி மக்கள் பேரதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். இது குறித்து மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நேரிலே இந்த பகுதிக்கு சென்று அந்த பகுதி மக்களை சந்தித்து உண்மை நிலவரத்தை கேட்டறிந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி இங்கே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய கவனத்திற்கு இந்த நிலவரங்களை கொண்டு செல்வதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றோம். இந்த அமைச்சியாபுரம் கிராமத்திலே 100க்கும் மேற்பட்ட வீடுகளிலே ஏழை எளிய சாமானிய மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அது கட்டப்பட்டு பயன்பாட்டிற்கு கூட வராமல் தற்போதுதான் அது மக்களுடைய பயன்பாட்டிற்கு சனிக்கிழமை திறக்கப்பட்டு திறந்த நாளிலே இருந்து இந்த பேரதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இப்பகுதியிலே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு பல ஆண்டுகள் ஆனதால் மிக மோசமாக சேதாரம் அடைந்து நம்ம பக்கத்திலேயே பார்த்தோம் அந்த மேல்நிலை தொட்டி எவ்வளோ சேதாரம் அடைஞ்சிருக்குதுன்னு. ஆகவே புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க வேண்டும் என்று இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று கட்டப்பட்டது கூட பல மாதங்களாக பயன்பாட்டுக்கு வராமல் இருந்தது. 4 நாட்களுக்கு முன்பாகத்தான் இந்த தொட்டி பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு அக்டோபர் 7ஆம் தேதி இந்த தொட்டியில் வாட்டர் பம்ப் ஆப்ரேட்டர், இப்போ உங்களுக்கு முன்னாடியே நாங்கள் பேசினோம், பம்ப் ஆப்ரேட்டரும் மற்றும் நம்முடைய இங்கே ஊர் பொதுமக்களும் மேலே ஏறி அதை பார்த்து அதை மனித மலம்தான் என்பதை உறுதி செய்து மலம் இருப்பதை உறுதி செய்தார்கள். தற்போது இந்த பகுதியிலே ஒரு பதட்டமான சூழ்நிலை இருப்பதை இந்த அரசாங்கம் இன்றைக்கு மூடி மறைக்கிற ஒரு செயல். அங்கே காவல்துறை அதிகாரியிடத்திலும் வருவாய்த்துறையினுடைய அதிகாரிகளும் அங்கே முகாமிட்டிருக்கிறார்கள். இங்கே முகாமிட்டிருக்கிற அதிகாரியிடத்தில் பொதுமக்கள் புகார் கொடுத்திருக்கிறார்கள். அது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வது இந்த நிமிடம் வரை எங்களுக்கு கிடைத்த செய்தி FIR பதிவு செய்யப்படவில்லை. அரசு இதை மூடி மறைப்பதிலும் திசை திருப்பதிலும் காட்டுகிற அக்கறை, இந்த உண்மையான பிரச்சனை என்ன என்று ஏற்கனவே வேங்க வயல் பிரச்சனை இந்த அரசுக்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிற காரணத்தினாலே தற்போது பதட்டமான ஒரு சூழ்நிலையிலே இதற்கு உரிய நடவடிக்கை வேண்டும் என்று பொதுமக்கள் இங்கே அதை கையால் அதை தூய்மைப்படுத்தியவர் அவர் தான் இங்கே இருக்கார், உங்களுக்கு முன்னாடி இருக்கார். அவர் கேட்குறாரு, இது யாராக இருந்தாலும் தவறு செய்தவர்கள் அது சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், உண்மை மக்களுக்கு தெரியப்பட வேண்டும், நடவடிக்கை.